வத்சபதம் ஸ்கின் அண்ட் ஹேர் கேர். பத்தே நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயில யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சார், நீங்க பண்ண ஒரு பெரிய ஒரு புண்ணியமே என்ன, இந்த ஜென்மால தெரிந்தோ தெரியாம நீங்க சிம்மராசிக்காரர் ஆயிட்டீங்க. ஹெச்ஓடியோட பசங்க நீங்க. உங்களோட அப்பா சூரியன் எங்கெங்கெல்லாம் போறாரோ, கடகத்துக்கு வந்தா ஆடி மாசங்கிறாங்க, கன்னிக்கு வந்தா புரட்டாசி மாசங்கிறாங்க, மகரத்துக்கு போனா தை மாசங்கிறாங்க. இப்ப அவரு புதிய நண்பர்கள், கூட்டு முயற்சி, அயல்நாட்டு தொடர்பு, விவிஐபி தொடர்பு போன்றவைகள்லாம். அந்த விவிஐபி தொடர்புங்கிற இடத்துல சூரிய பகவான் செல்லும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இலக்கு தெளிவா இருக்கணும். ஒரு கடிவாளத்தை எடுத்து மாட்டிக்கொள்ளுங்கள். பெருமைக்கு சொல்லவில்லை நண்பர்களே, டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. ஜாலியா நடுவில் பேசிக்கிறது, சின்ன சின்ன சிரிப்பு, சின்ன சின்ன ஜோக், அவ்வளவுதான். ரெண்டு பதினொன்னு கூடிய லாபாதிபதி தனாதிபதி புதனோடு சேர்ந்த சனியும் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மேடம் ஹோம் மினிஸ்டர், உங்க மனைவியுடைய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயங்களால் கிடைக்கிற அனுகிரகம். மனைவியோட அப்பா உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு தரலாம், உங்க மாமனார். நீங்க லவ்வர்ஸ் டே அன்னைக்கு என்ன செய்யணும்? நீங்களும் அதே தான், புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள். நிறைய பேர் ஒன்று ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம ஜனவரி மாத பலன்கள் போட்டோம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜென்ம தொடர்புகள் என்னென்னங்கிறத பத்தி பேசணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இப்போ பிப்ரவரி மாத பலன்கள் போடுறோம். இப்போ நான் ஒரு பேட்டர்ன் சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. இது வந்து முதல் பன்னிரெண்டு நாள் நமக்கு மாதத்துல இந்த மாதம் எப்படி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிற பன்னிரெண்டு நாளாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது மீதிலாம் நம்ம வந்து கற்றுக்க வேண்டிய செஷன்ஸ் அந்த மாதிரி போகலாம். இது இனிமே ஒரு பன்னிரெண்டு நாம் அதிர்ஷ்டத்திற்காக, ஒரு பனிரெண்டு அறிவிற்காக, திருமகள் இந்த கையில், கலைமகள் இந்த கையில், அப்படி ஏந்திட்டு நாம் வழி செல்வோம். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அறிவு கண்டென்ட்டுங்கிறது ஒரு விஷயம், அது நமக்கு இதுதான் விதிக்கப்பட்டிருக்கு. சார் நல்லா புரிஞ்சுங்க சார். இப்போ நம்ம பொண்டாட்டி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கடைசியாக நம்ம அவங்கள்ட்ட தான் சரண்டர் ஆகணுங்கிறது நமக்கே தெரியும். ஆனால் கூட ஒரு ரெண்டு டைம் என்ன டிவி வால்யூம் கம்மி பண்ண பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படிம்போம். உடனே அவங்க பயந்த மாதிரி நடிப்பாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி சில சில நாள் நீங்கள் கொஞ்ச நாளுக்கு ஒரு கொஞ்ச நேரம், இப்போ நம்ம ரமேஷ் அண்ணன் வீட்டுக்கு வர்றாருன்னா என் பொண்டாட்டி சிந்து என்ன சொல்ல போறா, அண்ணே வணக்கண்ணே, ஏங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த நேரத்தில் அந்த மரியாதை கிடைச்சிது. ஏங்க நம்ம ஒன்று என்னண்ணே சாப்பிட்றீங்களா அப்படிங்களா. சில பல நேரங்களில் தான் நமக்கு ஞாபகம் வரும், ஆமாம் இல்லை நான் குடும்ப தலைவன் இல்லை, இவங்க வாங்க போங்கன்னு அவர் அந்த பக்கம் போனதுக்கு உடனே சரி சரி அதான் போயிட்டு எல்லாம் போய் கதவை மூட்டு போட்டு வேடா, அவ்வளோதான் உடனே. அந்த மாதிரி என்ன சுவாமி இவ்வளோ வெள்ள திறந்த புத்தகமாக இருக்கீங்க? சார் நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லலை, அவ்வளோதான் வித்தியாசம். இல்லை, அதுதான் சார் இன்டிமசிங்கிறது. சில பேர் யாருமே இல்லைன்னா கூட ஒய்ஃப் கிட்ட கெத்து காட்டிகிட்டே இருப்பாங்க. எதுக்கு போய் கெத்து காட்டுறீங்க? உங்கள் ஃப்ரெண்டை விட தீவிரமான ஃப்ரெண்டு யார்? உங்கள் ஒய்ஃப் தான். அதை நீங்கள் நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்டு என்னைக்காவது பந்தா பண்ணியிருக்கீங்களா? இப்போ போய் என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் மேட்ஸ்கிட்ட நான் போயிட்டு ஆக்சுவலி நான் வந்து மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர்னு சொன்னால் அவன் என்னை மதிக்க போகிறான்னு நினைக்கிறீங்களா? மதிக்க மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனோட ஸ்கூல் மேட்டு தான் நான் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னை வாடா போட தான் கூப்பிடுவான். அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. அதாவது மாதாந்திர பலன்களையும் ஜென்ம தொடர்பையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. சரி, ரைட். இவ்வளோ பெரிய பீடிகள்லாம் எதுக்கு? ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்குள்ள, ஸ்ட்ரெயிட்டாக மேட்டருக்குள்ளே வரேன். உங்களுக்கு சூப்பரான ஒரு விஷயம் நடக்க போகுது. ஆமாம், ஜனவரி மாத பலன்கள் அப்படி சொல்லிட்டீங்க, ஒன்றும் நடக்கலை. ஒன்றும் நடக்காதுன்னு தான் சொன்னேன், அதான் ஒன்றும் நடக்கலை, விடுங்க. இப்போ நான் சொல்கிறேன் நல்லது நடக்க போகுது. காரணம் என்ன தெரியுமா? ராசிநாதன் ஏழுக்கு வராரு. ராசி இந்த சூரியன் எங்கெங்கெல்லாம் சஞ்சரிக்கிறாரோ அதெல்லாம் சிறப்பு. அவர் போற இடம்லாம் மாஸ். உங்க சார் நீங்க பண்ண ஒரு பெரிய ஒரு புண்ணியமே என்ன, இந்த ஜென்மால தெரிந்தோ தெரியாமே நீங்க சிம்மராசிக்காரர் ஆயிட்டீங்க. இது ஒரு தற்செயல் நிகழ்வு. ஆனா உங்க பாஸ் யார் தெரியுமா? சிம்மராசியோட பாஸ் யார் தெரியுமா? H O D, head of the department mister Suriyan. இது எப்படின்னா ஒரு பெரிய ஜிஎம்மோட பையன் மாதிரி. உங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு, நீங்களே தப்பு பண்ணக்கூடாது. ஹெச்ஓடியோட பசங்க தான் ஒரு கமிஷனரோட பையன், அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபிட்னஸாக இருக்கணும். ஏன்னா இவரோட பையன் சொல்லிக்கிறதுக்கு ஒரு கர்வம் வேண்டாமா? நான் போய் இப்படி பொங்கல் மாதிரி இருந்தா நான் எப்படி சொல்லிக்க முடியும்? நான் தான் ஃபிட்னஸில் ஃபஸ்ட்டாக இருக்கணும். எங்கள் அப்பா பெரிய புத்திசாலி, இப்போ என் பிள்ளையும் புத்திசாலியாக இருக்கணும். அந்த மாதிரி ஹெச்ஓடியோட பசங்க நீங்கள், உங்களோட அப்பா சூரியன் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ, கடகத்துக்கு வந்தால் ஆடி மாசங்கிறாங்க, கன்னிக்கு வந்தால் புரட்டாசி மாசங்கிறாங்க, மகரத்துக்கு போனால் தை மாசங்கிறாங்க. இப்போ அவர் கும்பத்துக்கு போயிருக்கார். இந்த கும்பத்துக்கு போன நியூஸ் எப்படி இருக்கு? உங்களுக்கு ஏழாம் இடம். ஏழுங்கிறது என்ன? ஏழுங்கிறது உங்களுக்கு வந்து புதிய நண்பர்கள், கூட்டு முயற்சி, அயல்நாட்டு தொடர்பு, விவிஐபி தொடர்பு போன்றவைகள்லாம். அந்த விவிஐபி தொடர்புங்கிற இடத்துல சூரிய பகவான் செல்லும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், உங்களுடைய பெரிய நண்பர், சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் யாரையேனும் சந்திக்க விரும்பினால் விடியற் காலையில் சென்று சந்திக்க வேண்டும். இதை நான் கற்றுக்கிட்ட பாடம். நீங்கள் கொஞ்சம் தாமதமாக சென்றால் அவரை பார்க்க முடியாது. ஏன்னா அவர் அவரை விட பெரிய விஐபியை அதே மார்னிங் டைம்ல தான் அவர் போய் பார்த்துருப்பார். பெரிய பெரிய மனிதர்கள் சந்திப்பெல்லாம் காலையில் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே முடிஞ்சிருது. உண்மை, நான் சொல்றது சத்தியம். காலையிலே எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க. அதனால தான் அவங்க பெரிய மனிதர்கள். இந்த பெரிய மனிதர்களை இந்த இந்த மாதம் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். காலையிலே போய் பார்க்க போறீங்க. எந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட் வேலையே உங்கள் மீட்டிங், உங்கள் ஸ்கெடியூல்லாம் எப்படி இருக்கும்னா, இன்னைக்கு மார்னிங் இந்த டேரக்டரோட பார்க்க போகிறேன், இன்னைக்கு இவரோட பேச போகிறேன். டேரக்டர்னு யார்? கம்பெனி டேரக்டராக இருக்கலாம், படத்து டேரக்டராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். இவரை சென்று சந்திக்க போகிறேன், மினிஸ்டரை சந்திக்க போகிறேன், இந்த இந்த போக்குவரத்து துறை அதிகாரி இவரை சந்திக்க போகிறேன், அவர் எனக்கு ஒரு பத்து கா பத்து வேனுக்கு அப்ரூவல் தந்தாருன்னா எஃப்சி கிளியர் ஆயிடுச்சுன்னா நானே ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்துவேன்.
சார், இலக்கு தெளிவாக இருக்கணும். ஒரு கடிவாளத்தை எடுத்து மாட்டிக்கொள்ளுங்கள். பெருமைக்கு சொல்லவில்லை நண்பர்களே, நான் ஒரு நாளில் நான்கு மணி நேரம் தான் உறங்குகிறேன், இருபது மணி நேரம் வேலை பார்க்குறேன். கடிவாளத்தை எடுத்து நீங்களாக மாட்டிக்கொள்ளுங்கள். டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. நம்ம ஒரு தளத்தில் போகிறோம், அதில் பிரயாணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஜாலியாக நடுவில் பேசிக்கிறது, சின்ன சின்ன சிரிப்பு, சின்ன சின்ன ஜோக், அவ்வளோதான். மற்றபடி வேலை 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 இல்லைன்னா அன்றைய தினம் துக்க தினமாக நீங்கள் அனுஷ்டிக்க வேண்டும். ஏழாம் வீட்டில் சூரியனோடு சேர்ந்த புதன், ரெண்டு கூடிய தனாதிபதியோட சேர்ந்த ரெண்டு பதினொன்னு கூடிய லாபாதிபதி தனாதிபதி புதனோடு சேர்ந்த சனியும் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஏழுங்கிறது என்ன? மனைவி. மனைவியினுடைய அனுகிரகம். உலகத்துல மிகப்பெரிய அனுகிரகமே மனைவியோட அனுகிரகம் தான். ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன், இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு தடவை எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்போ நாங்கள் வந்து குழந்தைக்காக ரொம்ப பிரயத்தனப்படுறோம். குழந்தையே எங்களுக்கு ஓகே ஆகவே மாட்டேங்குது. அப்போ ஒருத்தர் எங்களுக்கு சொல்றார், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலில் போயிட்டு மூணு அமாவாசை நீங்கள் வந்து அந்த என்னதான் ஊருக்கு பெரிய ஜோதிடராக இருந்தாலும் சுவாமி அனுகிரகம் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும், இது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி. ஸோ அப்போ நாங்கள் சுவாமி பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஈடு என் ஒய்ஃப் போயிட்டு வரா. செகண்டு அமாவாசைக்கு நான் போகிறேன். நான் போகும்போது என்ன ஆகுதுன்னா, வெள்ளை கலர் சட்டை போட்டு போகிறேன், ஒரு பேண்ட்டு போட்டு போகிறேன். போகும்போது வே போன உடனே பார்த்தா எங்கள் ஒய்ஃப் பயங்கர பீடிகை கொடுத்துருந்தா. பெரிய கூட்டம் வரும், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில் பற்றி தெரியுமா உனக்கு, ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்லியிருந்தா. போய் பார்த்தா ஒரு இருபது பேர் தான் நிற்கிறான். என்னடா இதுக்கு போய் இவ இவ்வளோ பில்டப் பண்ணா அப்படின்ட்டு என் ஒய்ஃபை ஃபோன் பண்ணி திட்டுறேன். இதுக்கு என்னமோ பெரிய விஷயம்னு சொன்னேன். இதை முடிச்சுட்டு நான் அடுத்த அடுத்த வேலை எனக்கு இருக்குது, கம்பெனிக்கு வேலைக்கு போகணும். நான் மூன்றரை மணிக்கு வேலைக்கு போகணும். அப்போ நான் நான் சொல்கிறது பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி. அப்போ சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து நான் சொல்கிறேன். அப்போ என் ஒய்ஃப் சொல்கிறா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ தப்பாக சொல்கிற, பெரிய கோயில் அது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு ஒரு இருந்திருந்து ஒரு அஞ்சு பேர் தள்ளி போகிறேன். பார்க்கும்போது தான் தெரியுது தாயார் சந்நிதி. யாரு? லக்ஷ்மி சந்நிதி. அடச்சே, அட என்னடா லூசுத்தனமா, சாமியை பார்த்துட்டு திரும்பி வரும்போது தானே தாயாரை பார்ப்பாங்க. எடுத்தோடனே தாயார் எவனாவது பார்ப்பானா? என்னடா தாயார் சந்நிதியில் நின்று தான் சவுண்டை கொடுத்தோமா நம்ம, இங்கே வெறும் இருபது பேர் தான் இருக்கான். உடனே என் ஒய்ஃப்ட்ட ஃபோன் பண்ணி தப்பு பண்ணிட்டேன், இப்போ தான் திரும்பி பார்க்குறேன் ரெண்டாயிரம் பேர்கிட்ட நிற்கிறாங்க சுவாமி பார்க்க. நான் சுவாமி கியூவில் நிற்காம லக்ஷ்மி கியூவில் நின்றுட்டேன். என் ஒய்ஃப் சொல்கிற, அப்படிலாம் முறை தவறி பண்ணக்கூடாது, நீ சுவாமியை பார்த்துட்டு தான் நீ சுவா லக்ஷ்மியை பார்க்கணும், லக்ஷ்மியை பார்த்துட்டு சுவாமி பார்க்காத, தப்பு அப்படின்னு சொல்கிறா. ஆனால் என் மனசு கேட்கல. லக்ஷ்மி கியூவில் நின்றுட்டேன். இந்த கியூ விட்டு போகிறது லக்ஷ்மி அவமதிக்கிற செயல் மாதிரி எனக்கு மனசுக்கு தோணுச்சு. தெரிஞ்சோ தெரியாமையோ நம்பி வந்துட்டேன், தெரிஞ்சோ தெரியாமையோ.
காலில் விழுந்துருவோம் அப்படின்ட்டு நான் இன்னொரு அஞ்சு ஸ்டெப், இப்போ நான் இன்னொரு தடவை லட்சுமி வந்து பார்த்தா வேணாங்குதா சரின்ட்டு ஒரு அஞ்சு பேர் தள்ளனதுக்கப்புறம் அந்த பட்டாச்சாரியார் சொன்னது என் காதுலயே கேட்குது. பட்டாச்சாரியார்னா அந்த ஆரத்தி காட்டுறவர். அவர் ஆரத்தி காட்டிட்டே சொல்றார், மேடம் தான் ஹோம் மினிஸ்டர். என்ன சொல்றார்? மேடம் தான் ஹோம் மினிஸ்டர், மேடம் நினைச்சா என்ன வேணா செய்வாங்க. சத்தியமா எனக்கு சொல்லும் போது புல்லரிக்குது சார். அவங்க அப்படியே சொன்னார், என் காதுல அப்படியே கேட்குது. என்ன பெரிய ஹோம் மினிஸ்டர், சாமி பார்க்குற கியூவில் இல்லாமல் லூசுத்தனமாக இந்த கியூவில் நின்றுட்டு இருக்கேன், என்ன ஹோம் மினிஸ்டர், இதை வெளியே போய் சொன்னால் கூட சிரிப்பான் அப்படின்னு நினச்சிட்டு வெளியே நடந்து வரேன். நடந்து வரும்போது அந்த ஏரியா கவுன்சிலராக அது ஏதோ ஒரு அரசியல்வாதி, பேர் என்னன்னு தெரியல, அவருக்கு பர்த்டே போல, பிறந்த நாள். அப்போ அந்த திருவள்ளூரில் ஒரு பழக்கம் உண்டு என்னன்னா, பெரிய பெரிய விவிஐபிலாம் வராங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு கூண்டு மாதிரி கதவு இருக்கும் அந்த திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலில். அந்த கூண்டு கதவு வழியாக வருவாங்க. நான் சொல்றதெல்லாம் மிகப்பெரிய அமைச்சர்கள், அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க வர்ற இடம். அந்த இடத்துல அந்த கவுன்சிலர் பணம் கட்டி ஏதோ உள்ள போறார், சிறப்பு ஸ்பெஷல் கியூ. அப்போ எல்லாரும் வெள்ளை சட்டை அந்த கவுன்சிலரை சுற்றி. அப்போ நானும் வெள்ளை சட்டை. அப்போ அங்க மேலே கையை பிடிச்சி ஏத்துறவர் என்ன பண்றார், மேலே வாங்க மேலே வாங்க மேலே வாங்க மேலே வாங்கன்னு எல்லாரும் ஏத்துறார். என்னையும் கையை பிடிச்சி மேலே வாங்க, எவ்வளோ நேரங்க பேசுறதுன்ட்டு கையை பிடிச்சி இப்படி ஒரே தூக்கம் தூக்கி இப்படி நிறுத்துறார். யார்? அந்த கூண்டுக்காரர். உள்ள போய் இப்படி திரும்பி பார்த்தேன் சார், வேற அவர் படுத்திருக்காரு. மேடம் சொன்னது காதுல விழுந்து, மேடம் தான் ஹோம் மினிஸ்டர், மேடம் நினைச்சா என்ன வேணா நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு யார் அனுகிரகம் கிடைக்குதோ இல்லையோ, ஒரு வீட்டில் நீங்க ஒரு ஆணை கூட பகைச்சுக்கோங்க, ஆனா அந்த வீட்டில் இருக்க பெண்ணை பகைச்சுக்காதீங்க. இது என்னுடைய பொன் மொழிகளாக கூட எழுதிக்கிங்க. அந்த வீட்டு குடும்பத் தலைவிக்கு பிடிக்காம போச்சுன்னா ஜென்மத்துக்கும் அந்த வீட்டுக்குள்ள உங்களால போக முடியாது. அவ்வளவுதான். குடும்பத் தலைவரை அவரை விடுங்க, அவரை சாயந்தரம் பார்த்துக்கலாம். குடும்ப தலைவியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பெண்களுக்கு மதிப்புடையதா. அப்போ பெண்கள் ரீதியான உங்க மனைவி, உங்க மேடம் ஹோம் மினிஸ்டர், உங்க மனைவியுடைய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயங்களால் கிடைக்கிற அனுகிரகம். மனைவியோட அப்பா உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு தரலாம், உங்க மாமனார், அவரோட தம்பி, மா சொந்தவங்க, மா மச்சான் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு தரலாம். இப்படி உங்க மனைவியால் கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு பெரிய பலனை தரும். ஏழுங்கிறது அயல்நாடு, ஃபாரின் போக போறீங்க. சுக்கிரன் வேற ரெண்டு கோடியின் உச்சம், ஃபாரின் போறீங்க, ஒய்ஃப் சம்பந்தப்பட்ட பணம், எதிர்பார்க்காத பணம். உங்க ஒய்ஃப் பழைய கம்பெனியில் வேலை பார்த்தாங்க, பத்து வருஷமா வேலை பார்த்தாங்க, குழந்தை பிறந்ததுனால நிறுத்தியிருப்பீங்க. அந்த பத்து வருஷம் பிஎஃப்ஐ கிளைம் பண்ணி போட்டு வாங்குவீங்க, அது ஒரு அமௌண்ட் வரும். அதை வச்சு குழந்தைக்கு நகை வாங்கி போட்டு ஆசைப்படுவீங்க. சார் சந்தோஷமா இருக்கிறது தான் லைஃப். ஸோ அப்போ ஏழுக்குடையவன் நல்லா இருக்கான், ஏழு எத்தனை கிரகங்கள் இருக்கு. அதே நேரத்தில் சுக்கிரன் வேற உச்சமாகிறார். நீங்கள் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு என்ன செய்யணும்? நீங்களும் அதே தான், புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நீங்கள் அழகாக ஒரு கவிதை எழுதி, புதன்கிறதுனால கவிதை எழுத்து, லவ் லெட்டர், நல்ல கிரீட்டிங் கார்டில் லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்கள். அல்லது கல்யாணம் ஆனவங்க ஒய்ஃபுக்கு ஒரு I love you சொல்லுங்கள், லவ் பண்ணுங்கள். ஸோ வேலண்டைன்ஸ் டேவை கொண்டாடுங்க. இந்த முப்பதாம் தேதி உங்களுக்கு மாபெரும் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டாந்து தரப்போகிறது. மூன்று நாள் குரு உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி சிம்மராசிக்காரர்கள். அதனால் தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சிம்மராசிக்காரர்கள் சிங்கத்தை போல நீங்கள் தான் ராஜா என்று பட்டம் சூட்டப்படுவீர்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க.
ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுடன் பேச காத்திருக்கிறார்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. வீடியோ கால்லேயே நேரடியாக என்னை பார்த்து பேசலாம். அல்லது ஐபிசி பக்தி டாட் காம் இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா என்னோட தரவுகள் வரும். அதில் நீங்கள் புக் பண்ணியும் என்னை பார்த்து பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வத்சபதம் ஸ்கின் அண்ட் ஹேர் கேர். பத்தே நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயிலை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.